Poongaatru நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். நான் சீதாலக்ஷ்மி. எனது வயது 65. இளமை என்னும் முதுமையில் இனிமையாக வாழ்க்கையை கழித்து வருகிறேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் பாளையங்கோட்டையில் 1960ஆம் வருடம் பிறந்தேன். என்னுடன் 3 சகோதரிகள் கூட பிறந்தவர்கள். எனது தாய் தந்தை மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் எங்களை வளர்த்தார்கள். அந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி, 60களில் ஏற்ற மாதிரி வீடு உண்டு முற்றத்தை தாண்டி வராத பெண் பிள்ளைகள் நாங்கள். எனது தந்தையார் திரு பழனிக்குமாரசுவாமி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து டெப்டி கலெக்டராக தென்காசி மாவட்டம் விக்ரமசிங்கபுரத்திலிருந்து ஓய்வு பெற்றார். எனது அன்னையார் திருமதி தங்கம்மாள் மிகவும் அன்பானவர், கனிவானவர், அமைதியானவர், பொறுமையின் சிகரமாக இருப்பவர் எனது அம்மா. அவங்களிடம் இருந்து தான் எங்களுக்கும் அந்த பொறுமை, எப்பவும் சிரித்த முகத்துடன் இருப்பார். அந்த சிரிப்பு எல்லாமே எங்களுக்கும் அவரோட வழியாக வந்தது. நாங்கள் பள்ளி பருவத்தில் 6 வயதுக்கு அப்புறம்தான் முதல் வகுப்பில் சேர்ப்பார்கள். கேஜி, கிண்டர் கார்டன், UKG, LKG எல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. அதனால் 6 வயது முடியணும். அதுக்கு ஒரு வளர்ச்சி இதையும் கண்டுபிடிப்பாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த காதை சுற்றி மூக்க தொடணும் அப்படிங்கிற இதெல்லாம் உண்டு. அப்போல்லாம் ஆட்டோவோ காரோ பஸ்ஸோ அதெல்லாம் கிடையாது. நாங்கள் நடந்து தான் பள்ளிக்கு செல்லணும். அப்படி செல்லும்போது வீட்டுக்கு அருகாமையில் இருக்க பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலாம் அப்படின்ட்டு முதல்ல பாளையங்கோட்டையில் செயின்ட் இக்னேஷியஸ் கான்வென்ட் பள்ளியில் எனது சகோதரிகள் படித்தார்கள். என்னையும் அந்த பள்ளியில் கொண்டு சேர்த்தார்கள். எனது பள்ளி பருவம் 1977களில் முடிந்தது. என்னுடைய குடும்பத்தில் அனைவருமே அந்த பள்ளியில் தான் படித்தோம். அதில் ஒரு விசேஷம் என்னவென்றால், எங்களுக்கு வீட்டிலிருந்து மதிய சாப்பாடு வரும். அப்போது அந்த டைனிங் ஹாலில் நாங்களே ஒரு சகோதரிகள், கசின் எல்லாருமே நாங்களே ஒரு ரவுண்டு வட்டம் உட்காந்துருப்போம். பெரிய டிஃபன் கேரியர், இப்பொழுது நினைத்தாலும் அது சிரிப்பாக இருக்கிறது. தட்டு டம்ளர் எல்லாம் கொண்டு வந்து இப்போது அதெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. எல்லாருமே சின்ன பாக்ஸ் தான் வேணும், அப்படி பேகுக்குள்ளே அடங்குற மாதிரி தான் வேணும்னு கேட்குறாங்க. அது வந்து எங்களுக்கு வீட்டிலேருந்து சாப்பாடு வரும், அப்படி அமர்ந்து சாப்பிடுவோம். 77களில் முடித்து நான் திருநெல்வேலியிலேயே சாராட்டக்கர் கல்லூரியில் கல்லூரி வாழ்க்கையை ஆரம்பித்தேன். அப்பொழுது எனக்கு பியூசி, எஸ்எஸ்எல்சி முடித்து பியூசியில் ஆரம்பித்து 3 வருடங்கள் பிஎஸ்சி பாட்னி படித்தேன். என்னுடைய தந்தையாருக்கு என்னை மருத்துவக் கல்லூரியில் சேர்க்க வேண்டும் என்ற ஆவல். அதனால் என்னை வந்து சயின்ஸ் சப்ஜெக்ட் எடுத்து படிக்க வச்சார். பிஎஸ்சி முடிச்சுட்டும் நான் மருத்துவக் கல்லூரிக்கு அட்மிஷனுக்கு ட்ரை பண்ணேன்.
அது எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. நான் பிஎட் படிக்கலாம் என்று முடிவு பண்ணினேன். அப்பொழுது நான் படித்த பள்ளியிலேயே அந்த வாய்ப்பு கிடைத்தது. அதில் எனக்கு தலைமை ஆசிரியராய் பள்ளியில் இருந்தவரே அந்த வருடம் அதற்கு பிரின்சிபலாக வந்திருந்தாங்க. அதனால் அது ஒரு சிறப்பாகவும் எனக்கு ஒரு இனிமையான வாய்ப்பாகவும் கிடைத்தது. பிஎட் பண்ணும்போது எனக்கு காலேஜ் லைஃப்பை விட பிஎட் லைஃப் தான் எனக்கு ரொம்ப ஸ்கூல் லைஃப் மாதிரி தெரிஞ்சது. அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. மேபி அந்த தலைமை ஆசிரியர் எங்கள் ஸ்கூல் ஆசிரியராக இருந்ததுனால அவங்க அதே பழக்கத்திலேயே எங்களை கொண்டு செஞ்சுருந்தாங்க. அதுவும் ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது. பிஎட் படித்து கொண்டு இருக்கும் பொழுதே வீட்டிற்கு மிக அருகாமையில் ஒரு ஆசிரியர் ஹிந்தி சொல்லி கொடுத்து கொண்டிருந்தார். அவரிடம் சென்று நான் ஹிந்தியும் கற்றுக்கொண்டேன். ஸோ பிஎட் முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஹிந்தியில் எல்லா தேர்வுகளும் எழுதி முடித்து விட்டேன். என்னுடைய ஹிந்தி ஆசிரியர் அவர் வேலை பார்த்து கொண்டிருந்த பள்ளியிலேயே என்னை வேலைக்கு வருமாறு அழைத்தார்கள். அந்த காலத்தில் பெண்கள் வேலைக்கு செல்வதை ஒரு விரும்ப மாட்டார்கள். அதனால அவர் வந்து என்னிடம் இருக்கும் வரை நீ வேலைக்கு செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதன் காரணமாக என்னவோ என் அப்பா எனக்கு பேங்கில் வேலை பார்க்கும் ஒரு மாப்பிள்ளையை தேர்வு செய்து எடுத்தார். 1984 திருமணம் நடந்தது. என்னுடைய கணவர் மிகவும் பாசமும் பொறுமையும் அன்புடனும் என்னை கவனித்துக் கொள்வார். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் பாசம் மிகுதியினால் கொஞ்சம் பயப்படவும் செய்வார். நான் ஏதாவது அந்த பள்ளி பருவம் கல்லூரி பருவ நிலையிலேயே ஏதாவது பண்ணும்போது அவருக்கு ஒரு பயம் இருக்கும், இவளுக்கு ஏதாவது ஆயிடுமோ, அடிபட்டு விடுமோ அப்படின்னு பயப்படுவார். ஸோ அதிலிருந்து நான் கொஞ்சம் அமைதியாக ஆரம்பித்தேன். அதுவரையும் பள்ளி கல்லூரிகளில் சுற்றி வந்தவள் அதுக்கப்புறம் கொஞ்சம் பொறுப்புடனும் பொறுமையுடனும் குடும்ப வாழ்க்கையை செலவிட செய்தேன். எனது திருமண வாழ்க்கை விருதுநகரில் ஆரம்பித்தது. திருமணமாகி அங்கு இருவரும் தங்கியிருந்தோம். எனது மாமியார் வந்து தேனி மாவட்டத்தில் பள்ளியில் ஆசிரியராக இருந்தார். அதனால் அவர் விடுமுறை காலங்களில் வந்து செல்வார்கள். விருதுநகரில் இருக்கும் ஒரு 4 வருடங்கள் அங்கு இருந்தோம். இவருக்கு மாறுதல் காரணமாக, டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப், அந்த மாறுதல் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு 7-8 இடங்களில் சவுத்துக்குள்ளேயே மாறி இருக்கிறோம். விருதுநகரில் எனது மூத்த மகளை பள்ளியில் சேர்க்கும் பொழுது அந்த பள்ளிக்கு மதிய உணவு எடுத்து செல்வேன். வீட்டிற்கு அருகிலேயே தான் பள்ளி இருந்தது. மதிய உணவு எடுத்து செல்லும் பொழுது எனது கணவரின் நண்பருடைய பிள்ளைகள் 2 பேர் ஹிந்தி சொல்லிக் கொடுக்கும்போது அந்த லஞ்ச் டைமில் எங்களுக்கு சொல்லி தருமாறு அந்த 2 குழந்தைகளும் என்ன அப்பொழுது 7ஓ 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க 2 பிள்ளைங்களும் என்கிட்ட லஞ்ச் டைமில் வந்து ஹிந்தி படிக்க வருவாங்க. அப்போது அந்த ஸ்கூலில் உள்ள ஒரு டீச்சர் பார்த்துட்டு நீங்கள் இந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த அது வந்து செவன்த் டே அட்வென்டிஸ்ட் ஸ்கூல். அந்த பள்ளியில் தான் நான் முதல் முதலாக ஆசிரியராக சேர்ந்தேன். எனக்கு குழந்தை இருந்ததுனால நான் முழு நேரம் வர முடியாது என்று சொன்னதுனால எனக்கு பகுதி நேர வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த பள்ளியில் தான் முதல் முதலில் நான் வேலையை ஆரம்பித்தேன். 3 வருடத்திற்கு ஒரு முறை இவருக்கு அலுவலக மாற்றம் இருந்ததினால் அந்த ஊர்களில் போய் என்னுடைய பிள்ளைங்களை சேர்க்கும் பொழுது அந்த ஸ்கூலுக்கு ஏதாவது சஜஷன் கொடுப்பேன், இல்லை ஏதாவது ஹெல்ப் பண்ணுவேன். வாலண்டியரிங் பண்ணும் பொழுது அப்படி அங்கே வேக்கன்சி வரும்போது அப்படியே என் குழந்தைகள் சேர்ந்த பள்ளிகளில் எல்லாம் நானும் சேர்ந்து கொண்டேன். அப்படி இருக்கும்போது தான் கிட்டத்தட்ட ஒரு 7-8 பள்ளிகளில் இதுவரை வேலை செஞ்சிருக்கிறேன். நாகர்கோவில் ஆதர்ஷ் வித்யாலயா, ராஜபாளையம் சக்கனி அம்மா முதுநிலை பள்ளி, தென் மதுரை டிவிஎஸ் பள்ளி, சென்னையில் முருகப்பா குரூப்ஸ் ஏஎம்எம் பள்ளி கோட்டூர்புரத்தில் உள்ளது. ஒரு 10 வருடங்கள் ஏஎம்எம் பள்ளியில் இருந்தேன். இறுதியாக அங்கு பிரைமரி கோஆர்டினேட்டராக இருந்து ஓய்வு பெற்றேன். நான் ஆசிரியர் பணியிலே கிட்டத்தட்ட 30 வருடங்கள் வரை இருந்திருக்கிறேன். என் திருமணத்திற்கு பிறகிலிருந்தே 30 வருடங்கள். இரண்டாவது குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு 3-4 வருடங்கள் அவள் பள்ளிக்கு செல்லும் வரை சில நாட்கள் வீட்டில் இருந்தேன். 4 வருடங்கள் வீட்டில் இருந்தேன். அதற்கு பிறகு இப்படி ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு பள்ளியிலாக வேலை பார்த்து கொண்டு வந்ததினால் எனக்கு ஒரு முறை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் வாய்ப்பும் கிடைத்தது. அப்பொழுது குடும்ப சூழ்நிலை, 2 பெண் குழந்தைகள் என்பதனால் இருவரும் அப்பாவும் அம்மாவும் தனித்தனி ஊரில் இருக்க வேண்டாமே என்று அந்த வாய்ப்பையும் நழுவ விட்டுவிட்டு என் குடும்பத்திற்காக நான் ப்ரைவேட் பள்ளிகளிலேயே வேலை செய்து வந்தேன். அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது சில பள்ளிகளில் எனக்கு ஷிஃப்ட் முறையிலும் இருந்தது. அப்படி இருக்கும்போது காலை 7 மணிக்கு பள்ளிக்கூடம் ஆரம்பித்து 1 மணிக்கு முடியும். அந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட நான் காலையில் 4 மணி 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு 7 மணிக்குள்ளே வீட்டு வேலைகள் எல்லாம் முடித்து, இப்போ ஏர்லி மார்னிங் யாரும் நமக்கு ஹெல்ப்புக்கும் வரமாட்டாங்க. ஸோ நம்மளே பண்ணி, என் கணவர் எனக்கு குழந்தைகளை பள்ளிக்கு கிளப்புவதில் மிகவும் உதவியாக இருப்பார். அப்படி பழகின பழக்கம் ஓடிட்டே தான் இருப்பேன். என் பிள்ளைங்கள் வளர்ந்த பிறகு சொல்லுவாங்க, அம்மா உங்களை நினச்சாலே நீங்கள் ஓடிட்டே இருக்கிறது தான் ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி அவர்கள் தான் என்னை வேலையிலிருந்து நிறுத்தினார்கள். எனக்கு ஆசிரியர் பணி மிகவும் பிடித்தமான பணி. குழந்தைகளுடன் இருப்பது, குழந்தைகளுக்கு விருப்பமான முறையில் பாடம் சொல்லிக் கொடுப்பது என்பது மிகவும் பிடிக்கும் எனக்கு. அதனால் குழந்தைகளும் என்னிடம் பாசமாகவும் ரொம்ப அன்பாகவும் இருப்பார்கள். நான் இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட 30 வருடங்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் போது முதுமையின் காரணமாக 50 வயதுக்கு மேல் எல்லா பெண்களுக்குமே வரக்கூடிய அசௌகரியங்கள் வர ஆரம்பித்தன. அந்த இது வரும்போதும் நான் அதோடையே தான் போயிட்டு இருந்தேன். இந்த ப்ரைவேட் பள்ளிகளில் என்னென்னா கிளாஸ் ரூமில் டேபிள் இருக்கும், சேர் கொடுக்க மாட்டாங்க. சேர், அதாவது சேர் இருந்தால் டீச்சர்ஸ் உட்காந்துக்கிடுவாங்க அப்படின்ட்டு. மோஸ்ட் ஆஃப் the time நின்றுட்டே தான் இருக்கணும். நின்றுட்டே இருந்து இருந்து ஒரு பருவத்தில், அதாவது 50 வயதிற்கு மேல் எனக்கு இந்த கால் வலி வர ஆரம்பித்து விட்டது. கால்கள் கொஞ்சம் தேய்மானம், முட்டி தேய்மானம் ஏற்பட்டு விட்டது. முட்டி தேய்மானம் ஏற்படவும் எனக்கு நடக்கிறது எல்லாம் பண்ணி ஓடிட்டு அதே வழக்கம் போல் வேலைகள் செய்து கொண்டிருந்தாலும் வீட்டுக்கு வந்து உட்கார்ந்த உடனே அப்பாடா அப்படின்ட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பழக்கமோ என்னமோ தெரியல, கொஞ்ச நாள் கழித்து திடீர் நடந்து கொண்டே இருக்கும்போது என்னுடைய காலில் ஒரு ஸ்டிஃப்னஸ் வந்துடும். அந்த முட்டிக்கு பின்பகுதியில் ஒரு வீக்கம் வந்து எனக்கு கால் நடக்க முடியாமல் போயிடும். அப்போ நான் காலை தேய்ச்சி இழுத்து இழுத்து நடக்க ஆரம்பித்தேன். அந்த பருவம் வரும்போது தான் வீட்டில் எல்லாருமே நீ இனிமேல் இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டாம், வேலைக்கு போக வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. அப்போ என்னோடய பள்ளியிலிருந்து நாங்களே உங்களுக்கு வீட்டிற்கு வந்து அழைத்து செல்கிறோம், நாங்களே உங்களுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறோம், நீங்கள் ஒரு 2 மாதங்கள் டாக்டர்களுடைய அட்வைஸ் படி என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ எடுத்துட்டு கண்டிப்பாக வரணும்னு என்னைய கட்டாயமாக கூப்பிட்டாங்க. அதன் பிறகும் நான் 2 வருடங்கள் போய் கொண்டிருந்தேன். ஸோ இதிலிருந்து நான் அறிஞ்சது என்னென்னா, இந்த ஒரு வயது வந்து எல்லா பெண்களும் இது சந்திக்க வேண்டிய ஒரு சங்கடங்கள் தான். அந்த சங்கடத்தை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும், அதுலேருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படிங்கிற பாடத்தை வந்து நான் கண்டுபிடிச்சேன். இல்லைன்னா ஒரு லெவலில் எனக்கு வந்து நம்ம அப்படி நடக்கவே முடியாமல் இந்த மாதிரி பெட்ரிடனாகவே இருக்க வேண்டியது தானா அப்படிங்கிற ஒரு கவலை வந்தது. இப்போ அதிலிருந்து நான் வெளியில் வந்ததுனால என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க அந்த வயதில் வந்து இந்த கண்டிப்பாக இதெல்லாம் தவிர்க்க முடியாமல் இது நம்ம அனுபவிக்க வேண்டியது தான். ஸோ அதுலேருந்து எப்படி வெளியில் வரணும், அந்த வலி இருக்கிற நேரம் நம்ம ஓய்வு எடுத்துக்கிட்டு மற்ற நேரங்களில் நம்ம செய்ய வேண்டிய நடைப்பயிற்சிகளோ இல்லை உடற்பயிற்சிகளோ தகுதியான இடத்துல தகுதியான முறையில் பயிற்சி செஞ்சு நம்மளை நம்மவே பார்த்து உடம்பை பேணிக்கொள்ளணும். அதுக்காக மனம் சோம்பி சோர்வாக உட்காந்துக்கிடாமல் கவலைப்படாமல் துணிஞ்சு நம்மளால் முடியும் அப்படிங்கிறத பண்ணி இதிலிருந்து மீண்டு எல்லாரும் என்னை போல் இப்பொழுது நான் எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறேனோ என் பேரனுடன் நான் இப்பொழுது ஓடி ஆடி விளையாட முடிகிறது, நீங்களும் அந்த முறைக்கு வர வேண்டும் என்று அனைவரையும் வாழ்த்துகிறேன். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.